நீங்களோ உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள். அன்பானவர்களே, இந்த தீர்க்க தரிசனமான வார்த்தையை அசரியா என்கிற தீர்க்கதரிசி ஆசா என்கிற ராஜாவுக்கு நேரே இந்த வார்த்தையை சொல்கிறார். இந்த சம்பவத்தின் முன்பகுதியை பார்ப்பீர்கள் என்றால், ஆசா என்கிற ஒரு ராஜா தன் தேசத்தில் நேரிட்ட யுத்தத்திலே தேவனுடைய ஒத்தாசையோடு ஒரு பெரிய வெற்றியை பெறுகிறான், ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை பெறுகிறான், ஒரு பெரிய மகிழ்ச்சி அந்த முழு தேசத்துக்குள் வருகிறது. காரணம், எதிராய் வந்த பெரும் கூட்டத்தை இந்த ஆசா சின்ன கூட்டத்தோடு, சின்ன படையோடு ஒரு பெரிய வெற்றியை சாதிக்கிறார். இந்த ஆசா ராஜா பெரிய யுத்தத்தை நடப்பித்து, இவனுக்கு பலன் இல்லை, ஆனால் தேவன் கொடுத்த பலத்தினால் பெரிய வெற்றி இந்த ராஜாவுக்கு கிடைக்கிறது. சகல ஜனங்களும் மகிழ்ச்சியோடு ஆர்ப்பரித்து வருகிறார்கள். அந்த நேரத்தில் கர்த்தர் தம்முடைய ஊழியரை அனுப்பி அவர்களிடத்தில் சில வார்த்தைகளை சொல்ல வைக்கிறார். இந்த சம்பவம் தான் இந்த 15ஆம் அதிகாரத்தில் வருகிறது. அப்படி சொல்லும்போது ஒரு காரியத்தை இந்த ஆசா ராஜாவை பார்த்து சொல்கிறார், நீங்களோ உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள். அன்பானவர்களே, இந்த மாலை நேரத்தில் ஆண்டவர் உங்களை உற்சாகப்படுத்துகிறார். உங்கள் வாழ்வில் பூமிக்குரிய பெரிய அற்புதம், பெரிய ஆசீர்வாதம், பெரிய மறுரூபங்களை தேவனுக்கு கொடுப்பது லேசான காரியம். எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீர்கள்? இதை இந்த ஆசா அறிந்து வைத்திருந்தான். அவன் சொன்ன ஒரு வார்த்தை, பெலன் உள்ளவனுக்காகிலும் பெலன் அற்றவனுக்காகிலும் உதவி செய்வது உமக்கு லேசான காரியம். இந்த மாலை நேரத்தில் உங்களை பார்த்து நான் தாழ்மையாய் சொல்ல முடியும், உங்களை தேவன் ஆசீர்வதிப்பது லேசான காரியம். உங்களை தேவன் விடுவிப்பது லேசான காரியம். உங்களுக்கு தேவன் அற்புதம் செய்வது லேசான காரியம். உங்கள் வாழ்வில் தேவன் நன்மையை கொடுப்பது லேசான காரியம். உங்களுக்கு மீட்பை தருவது லேசான காரியம். உங்களை உயர்த்துவது லேசான காரியம். உங்கள் எதிர்காலத்தை மேன்மைப்படுத்துவது அவருக்கு லேசான காரியம். ஆனால் தேவன் எதிர்பார்க்கிற எதிர்பார்ப்பு என்ன தெரியுமா? நீங்கள் திடன் கொண்டவர்களாய், நீங்கள் திடப்பட்டவர்களாய், உங்கள் கரங்கள் நெகிழ விடாமல் கர்த்தருக்காக எழும்ப வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார்.